போடி மே 18. தேனி மாவட்டம் போடியில் குரங்கணி செல்லும் சாலையை கடக்க முடியாமல் தவித்த பச்சை பாம்பு, சாலையை இருசக்கர வாகனத்தில் கடந்த ஒருவர் வாகனத்தை நிறுத்தி பாம்பை சாலை ஓர வனப்பகுதியில் விட்டு தண்ணீர் கொடுத்து சென்றார். தேனி மாவட்டம் போடியில் குரங்கணி செல்லும் சாலையை கடக்க முயன்ற பச்சை பாம்பு ஒன்று கடும் வெயில் மற்றும் தார் சாலை வழுக்கியதால் சாலையை கடக்க முடியாமல் தவித்தது. இதனை கண்ட சாலையில் இருசக்கர வாகனத்தில் பயணித்த ஒருவர் வாகனத்தை நிறுத்தி பாம்பை சாலை ஓர வனப்பகுதியில் விட்டு அப்பகுதியில் வந்தவர்களிடம் தண்ணீரை வாங்கி பாம்பின் மீது தண்ணீரை தெளித்தும் தண்ணீர் கேட்டு வாயை திறந்த பாம்பு, இதை அறிந்த அவர் பாம்பின் வாயில் தண்ணீரை விட்டு அதனை ஆசுவாசப்படுத்திவிட்டு சென்றார்.
கீழே அவங்ககிட்ட.
திறக்க மாட்டீங்களா? எந்திரிச்சுக்கோ. என்ன ஆச்சு இப்போ? அது தண்ணி தாகத்துக்கு வாயில் எதுவுமே தெரியல, போக மாட்டேங்குது.
தெளிச்சு விடுங்க மேலே. போ.
போகும்போது இல்லை, வாய் திறக்காம விட்டா.
கொஞ்சம் கொஞ்சமா வாங்கி வாங்கி முழுங்கு.
அதான் கேட்குது.
கேக்குதா இல்லை எதுக்குன்னே தெரியல எனக்கு.
வாங்கி வாங்கி முழுங்குது.
அதே அதே. ம், விட்டுருங்க. ம், போட்டும்.
வாயை திறந்துக்கிட்டே இருக்க வேண்டியதானே, குடிக்கிற ஊத்தம் அது.
அது குடிக்கணும், முழுங்கணும்ல.
குடிக்க முழுங்கணும்ல. கடிக்கிறதுக்கே வாயை திறக்குது.
இந்த தண்ணி ஊத்தமா வாய முடிக்கிறது.
ஆமாம், இருக்கு இருக்கு, போதும்.
அது வாயில் தண்ணி இருக்குல்ல.
இப்போ அது கலர் தெரியுது பார்த்தியா கழுத்துலலாம்.
ம், வாங்க, நீ அடிபடாது, அது போவோம்.
அவ்வளோதான். திருப்பி ரோட்டுக்கு வந்தா அதனுடைய விதி அவ்வளோதான்.
அவ்வளோது.
இது எடுக்கிறீங்களா?